புத்திர்பலம் யசோதைர்யம் நிர்பயத்வம் அரோகதா அஜாட்யம் வாக்படுத்வம் ச ஹனுமத் ஸ்மரணாத் பவேத். இந்த அனுமத் பிரார்த்தனை மந்திரத்தை நாம் தினமும் சேவித்தால் நமக்கு நல்ல படிப்பு, பேச்சு திறமை வளரும், பயம் விலகி நம் வாழ்க்கை சுபிட்சமாக இருக்கும். முப்பது பன்னெண்டு இருபத்தி நாலு அன்று அனுமத் ஜெயந்தி வருகிறது. அனுமத் ஜெயந்தி பற்றியும் அதன் சிறப்புகளையும் இப்பொழுது திருமதி மைதிலி அவர்கள் சொல்ல கேட்போம்.
ஸ்ரீயப்பதியான ஸ்ரீமன் நாராயணன் பரமாத்மா, புருஷோத்தமன், பரம்பொருள். ஸ்ரீமன் நாராயணன் தானே இஷ்டப்பட்டு பல பல அவதாரங்களை எடுத்தார். அவை மச்ச, கூர்ம, வராக, வாமன, நரசிம்ம, பரசுராம, பலராம, ராமர், கிருஷ்ணர், கல்கி என்ற பத்து அவதாரங்கள். அவற்றில் பூர்ணமான அவதாரம் ராமர் அவதாரமும் கிருஷ்ணர் அவதாரமும் பூர்ணமான அவதாரமாகும். ஒரு முறை தேவர்களும் ரிஷிகளும் வைகுண்டபதியான ஸ்ரீமன் நாராயணனிடம் லோகத்தில் அசுரர்கள் அக்கிரமம் அதிகமாக இருப்பதாகவும் நம்மை ரட்சிக்கவும் வேண்டி முறையிட்டார்கள். அப்பொழுது ஸ்ரீமன் நாராயணனே, நானே பூலோகத்தில் ராமனாக அவதாரம் செய்வதாகவும் தேவர்கள் எல்லோரும் வானரர்களாக பிறக்கவும் செய்வார்கள் என்று சொன்னாராம். ராமருக்கு வானரர்கள் மிகவும் உதவி செய்தார்கள். அதில் அனுமானின் பங்கு எடுத்துச் சொல்ல முடியாது. பிரம்மச்சாரி கடவுளான ஆஞ்சநேயர் பிறந்த கதையை இப்போது பார்ப்போமா? மேருமலையில் அஞ்சனா என்ற பெண் குரங்கும் கேசரி என்ற ஆண் குரங்கும் வாழ்ந்து வந்தது. இவர்களுக்கு ஒரு குழந்தை பிறந்தது. அவருக்கு வஜ்ரன் என்று பெயரிட்டார்கள். அதாவது இரும்பு போல் வலிமையாக இருப்பவர். அதனால் இந்த பெயரிட்டு அழைத்து வந்தார்கள். அனுமான் பல தெய்வீக சக்திகளுடன் பிறந்தார். வாயு புத்திரன் என்றும் அழைக்கப்படுகிறார். சைவ மரபில் சிவனின் அவதாரமாகவும் கருதப்படுகிறார். அனுமான், ஆஞ்சநேயர், மாருதி என்று பல பல பெயர்களால் அழைக்கப்படும் இவர் சிறந்த ராம பக்தர். ராமரின் பக்தியை உலகிற்கு எடுத்துக்காட்டவே அவதாரம் செய்ததாகவும் புராணங்களில் கூறப்படுகிறது. ராமாயணம் மட்டுமின்றி மகாபாரதத்திலும் அனுமானுடைய குறிப்புகள் இடம்பெற்றுள்ளன. அஞ்சனை மைந்தன் என்னும் வாயு புத்திரன் என்றும் அழைக்கப்படும் ஆஞ்சநேயர் ராமனுக்கு தொண்டராய் இருந்தவர். கடல் கடந்து சென்று சீதை இருக்குமிடத்தை ராமருக்கு காட்டினார். ஆஞ்சநேயர் ஒருமுறை சூரியனை பார்த்து பழம் என்று நினைத்து விழுங்கிவிட வாயு பகவானும் ராகுவும் பின்தொடர்ந்து சென் வந்தார்கள். ராகு இந்திரனிடம் போய் முறையிட இந்திரன் வஜ்ராயுதத்தால் அனுமான் தாடை அடித்து கீழே தள்ளினார். வாயுவால் காற்று இல்லாமல் போனது. எல்லா ஜீவராசிகளும் கஷ்டப்பட்டது. உடனே பிரம்மா வாயு பகவானிடம் வந்து இந்திரனை மன்னித்து விடு என்று சொல்லி அனுமார் தாடையை தடவி கொடுத்தாராம். அப்பொழுது ஆண் அனுமான் கண்களை திறந்தார். தாடையில் அடிபட்டதால் அனுமான் என்று பெயர் பெற்றார். பிரம்மா அனுமானுக்கு எல்லாரும் வரம் கொடுங்கள் என்று சொல்ல பிரம்மாஸ்திரம் பிரம்ம தண்டத்தால் எந்த துன்பமும் நேராது, வருணன் எப்பொழுதும் மரணம் ஏற்படாது, யமன் வியாதி வராது என்று எல்லோரும் வரம் அளித்தார்கள். அதனால் அனுமான் மிக்க பலசாலியாகவும் மிகுந்த ஆற்றல் உடையவராகவும் விளங்கினார். சூரியனே கல்வி கற்றுக் கொடுத்ததால் கல்வி, வேதம், சாஸ்திரம் எல்லாவற்றிலும் சிறந்தவராக விளங்கினார். சூரியனே மற்ற கிரகங்களும் சுற்றி வந்ததால் ஆஞ்சநேயரை சுற்றி வந்தால் நவகிரக தோஷமும் நீங்கும். சூரியனிடம் குருதட்சணையாக என்ன வேண்டும் என்று அனுமார் கேட்க, என் மகன் சுக்ரீவன் வானர தலைவன், அவன் கூடவே இருந்து தொண்டு செய்ய வேண்டும் என்றார். அதற்கு சரி என்று கூறி ஒப்புக்கொண்டான் அனுமான். ராம லக்ஷ்மணன் காட்டில் சீதையை தேடிக்கொண்டு வரும்போது சுக்ரீவன் அவர்களை பார்த்து, அனுமான் நீ போய் அவர்கள் யார் என்று கேட்டு வா என்று சொன்னார். அனுமான் உடனே போய் ராமலக்ஷ்மணிடம், உங்களை பார்த்தால் ராஜகுமாரர்கள் மாதிரி இருக்கிறீர்கள், ஆனால் முனிவர் வேடம் பூண்டு இருக்கிறீர்கள் என்று வினவ, அதற்கு நாங்கள் தசரத குமாரர்கள் ராம லக்ஷ்மணர், ராமர் மனைவி சீதையை தேடி வரும் பொருட்டு இங்கு வந்தோம் என்றார் லக்ஷ்மணன். உடனே அனுமான் சுக்ரீவனிடம் போய் சொன்னார். சுக்ரீவன் அவர்களை அழைத்து வர ஆணையிட்டதின் பேரில் ராம லக்ஷ்மணர்களை அழைத்து போனார் அனுமார். சுக்ரீவன் ராம லக்ஷ்மணனை வரவேற்று உபசாரம் செய்து ராமர் சீதையை தேட எனக்கு உதவி புரிய வேண்டும் என்று சுக்ரீவனிடம் கேட்டார்.
உடனே சுக்ரீவனும் நானும் என் மனைவியை பிரிந்து நாட்டையும் இழந்து என் அண்ணன் வாலியால் துரத்தி அடிக்கப்பட்டேன். எனக்கு உதவி செய்து வாலியை வதம் செய்ய வேண்டும் என்றார் சுக்ரீவர். ராமர் வாலியை வதம் செய்து சுக்ரீவனுக்கு பட்டாபிஷேகம் செய்து வைத்தார். சீதையை தேட வானரர்களை எல்லா திசையிலும் அனுப்பி அனுமனை தெற்கு திசை நோக்கி அனுப்பினார். அனுமனுக்கு அவரின் பலத்தை ஜாம்பவான் எடுத்து சொல்லி கடல் கடந்து சீதையை தேடிச் சென்றார். அனுமான் கடலை கடந்து செல்லும் வழியில் மைனாக மலை வழி மறைத்தது. அதை காலால் அனுமான் எட்டி உதைத்தார். நான் அரக்கன் இல்லை, என்னை தேவர்களின் தலைவன் இந்திரன் அனுப்பி வைத்தார். சிறிது நேரம் இங்கே தங்கி ஓய்வெடுத்து செல்லலாம் என்றது மைனாக மலை. உடனே அதற்கு நன்றி கூறி அனுமான் புறப்பட்டார். அனுமானுடைய பண்பு இங்கு தெரிகிறது. இரண்டாவதாக வானில் பறந்த அனுமனை கடலில் வசித்த அரக்கி சுரசை வழிமறித்து இந்த வழியாக செல்பவர் அனைவரும் என் வாயுக்குள் சென்று வர வேண்டும் என்றாள். உடனே அவர் வாயை பெரிதாக்க பெரிதாக்க அனுமானும் தன் உருவை பெரிதாக்கி பெரிதாக்கி திடீரென கட்டை விரல் அளவுக்கு உருவத்தை சுருக்கி அவள் வாயை மூடும் முன் அவள் வாயுக்குள் போய் வெளியே வந்தார். இங்கு அனுமானின் புத்தி சாருண்யம் பெரிதும் போற்றப்படுகிறது. மூன்றாவதாக சிம்சிகா என்ற அரக்கி அனுமன் நிழலை இழுப்பது போல தோன்றியது. சிம்சிகா அனுமனை இழுத்து விழுங்கினார். உடனே அனுமன் உடலை பெரிதாக்கி அரக்கியின் மார்பை பிளந்து வெளியே வந்தார். இந்த எதிர்பார்க்காத அரக்கி துடித்து இறந்தாள். இங்கே அனுமனுடைய புத்தி சாருண்யமும் மனோ வலிமையும் போற்றப்படுகிறது. நான்காவதாக லங்கினி என்ற அரக்கி அனுமனை காலால் எட்டி உதைத்தாள். கோபம் அடைந்த அனுமன் லங்கினி அரக்கியை உதைத்தார். எப்போது ஒரு வானரம் உன்னை எட்டி உதைக்கிறதோ அப்போது இலங்கைக்கு அழிவு என்று பிரம்மா சொன்னார் என்று லங்கினி சொன்னாள். இலங்கைக்குள் அனுமான் நுழைந்து ஒவ்வொரு இடமாக தேட கடைசியில் சிம்சுபா மரத்தடியில் சீதை தன் உயிரை மாய்த்து கொள்ள தீர்மானித்து அந்த மரத்தடியில் வந்தாள். அனுமான் ராமன் சொன்ன அடையாளங்களை வைத்து இவர்தான் சீதை என்று தீர்மானித்து அந்த மரத்தின் மேலே இருந்த ராமர் கதையை சொல்ல ஆரம்பித்தார் அனுமார். உடனே சீதை சுட்டி சுட்டி பார்த்தார். அனுமான் கீழே வந்து, நான் ராமதூதன் அனுமான், சுக்ரீவன் தோழன், உங்களை தேட சுக்ரீவனால் அனுப்பப்பட்ட வானரன் என்று சொல்லி என் பெயர் அனுமான், நீங்கள் பயப்பட வேண்டாம் என்று ராமர் கொடுத்த கணையாழியை கொடுத்தார் அனுமான். இதை பார்த்தவுடன் சீதைக்கு நம்பிக்கை வந்தது. நான் இன்னும் ஒரு மாதம்தான் உயிருடன் இருப்பேன் என்று சொல்லி சூடாமணியை அடையாளமாக கொடுத்தாள் சீதை. உடனே ராமரை அழைத்து போகும்படி சொன்னார். சீதையை அடிபணிந்து வணங்கி புறப்பட்டார் அனுமார். இது அவருடைய தைரியம், மன உறுதி, எடுத்த காரியத்தை முடிக்கும் சக்தி படைத்தவர் என்பதை உணர்த்துகிறது. அனுமான் லங்கையை சுற்றி பார்த்து கொண்டே போகும்போது மரம் செடிகளை அழித்து துவம்சம் செய்ததை பார்த்த அரக்கர்கள் ராவணனிடம் அழைத்துச் சென்றனர். ராவணன், நீ யார் என்று வினவ, நான் ராமதூதன் என்று சொல்ல இந்த தூதனை கொன்றுவிடும்படி ஆணையிட்டான் ராவணன். ராவணன் தம்பி விபீடணன் தூதனாக வந்தவரை கொல்லுவது நீதி ஆகாது, குரங்குக்கு வால்தான் பிரதானம், அதில் தீ வைத்து விடலாம் என்று சொன்னார். சரி என்று சொல்லி தீ வைத்து விட்டனர் அரக்கர்கள். அனுமான் அந்த தீயால் இலங்கையை அழித்து விட்டார்.
சீதை அக்னி தேவனை வேண்டிக் கொண்டதால் அனுமனுக்கு தீ சுடாமல் குளுமையாக இருந்தது.
அதேபோல் சீதாதேவி இருக்கும் இடமும் மட்டும் தீ இல்லாமல் இருக்கு என்று வானில் போனவர்கள் பேசிக்கொண்டதை அனுமான் கேட்டார். சீதாதேவியை மறுபடியும் பார்த்துவிட்டு கிளம்பினார் அனுமார். உடனே கிளம்பி ராமர் இருக்குமிடம் போய் கண்டேன் சீதையை என்று சீதை இருக்கும் திசை நோக்கி சேவித்து ராமனிடம் சூடாமணியை கொடுத்தார் அனுமார். இந்த இடத்தில் அனுமான் சொல்லின் செல்வன் என்று புகழப்படுகிறார். ராமர், லக்ஷ்மணர், சுக்ரீவன் எல்லோரும் படையை திரட்டி கொண்டு சேது பாலம் கட்டி குரங்குகளை கொண்டு ராவணனை அழித்து சீதையை மீட்டு வந்தார். எல்லாவற்றிலும் உதவி அனுமானுக்கு சேவை எண்ணில் அடங்காது. ராமர் கடைசியில் அண்ட சராசரங்கள் எல்லாம் வைகுண்டம் ஏத்தி என்ற ஆழ்வார் பாசுரப்படி அயோத்தியில் உள்ள மக்கள் மாடு, புல், பூண்டு எல்லாவற்றையும் தன்னுடன் வைகுண்டத்துக்கு அழைத்து சென்றார். அப்பொழுது அனுமானையும் வைகுண்டத்துக்கு வருகிறாயா என்று ஸ்ரீராமர் அழைக்க உடனே அனுமான் அங்கு ஸ்ரீராம ஜபம் நடக்குமா என்றும், இரு கைகள் உடைய ஸ்ரீராம சீதாதேவியை தான் நான் பார்க்க விரும்புகிறேன். வைகுந்தத்தில் நான் தாங்கள் நாலு கைகளுடனும் ஸ்ரீதேவி, பூதேவி, நீலாதேவி ஆகிய மூன்று தேவிகளும் இருப்பதை என் கண்ணால் காண முடியாது என்றார் அனுமான். இந்த பூலோகத்தில் ஸ்ரீராம ஜெயம் ஜெபித்து கொண்டு ஸ்ரீராமர் கோவிலை சேவித்து கொண்டு இங்கேயே இருக்கிறேன் என்றாராம் அனுமான். புத்திர்பலம் யசோதர்யம் நிர்பயத்துவ மரோகதா அஜாட்டியம் வாக்படுத்தும் சா என்பது அனு அனுமானை பற்றிய ஸ்லோகம். இந்த ஸ்லோகத்தை சொன்னால் நல்ல புத்தி, தைரியம் வரும், பயம் போகும். அனுமானின் வாலில் குங்குமம் வைத்து வழிபட்டால் நவகிரகங்களின் பாதிப்பு எதுவும் இருக்காது. ராம ஜபம் என்பது செவிக்கினிய மருந்தாகும். ஸ்ரீராம ஜெயராம ஜெய ஜெய ராமா என்று எப்போதும் சொல்லி வந்தால் நமக்கு எந்தவித தடங்களும் இல்லாமல் நாம் சந்தோஷமாக வாழலாம் என்பது உண்மை. இந்த வருடம் அனுமன் ஜெயந்தி மார்கழி பதினைந்தா பதினைந்தாம் தேதி, அதாவது டிசம்பர் முப்பதாம் தேதி அமாவாசை அன்று வருகிறது. அன்று மூல நட்சத்திரம். ஆஞ்சநேயருக்கு உளுந்து வடை செய்து வெத்தலை மாலை சாத்தி பெரும் ஆஞ்சநேயரை சேவித்தால் எல்லாரும் சந்தோஷமாக வாழ்வார்கள் என்பது பெரியோர் வாழ்த்து. இதை வியாழன் அல்லது சனிக்கிழமை அன்று வெத்தலை மாலையும் சாத்தலாம். அன்று தயிர் சாதம் செய்து பெருமாளுக்கு கண்டருள பண்ணலாம்.
ஓம் நமோ ராமானுஜாய நமக. புத்திர்பலம் யசோதைர்யம்.